டைரக்டர் ஸ்ரீதர் தயாரித்த உரிமை குரல் திரைப்படமாக்கிக் கொண்டிருந்த நேரம். அப்போது பச்சையப்பன் மகளிர் கல்லூரியை சேர்ந்த பெண்மணி ஒருவர் வந்தார். அவர் ஸ்ரீதரின் மனைவியுடன் ஒன்றாக படித்தவர். அந்த உரிமையில் அவர் ஸ்ரீதரின் மனைவியிடம் தான் எப்படியாவது எம்ஜிஆரை சந்திக்க வேண்டும் என்றும் கல்லூரிக்காக ஒரு நன்கொடை வாங்க வேண்டும் என்றும் கூறினார். ஸ்ரீதரின் மனைவியால் அவரை தவிர்க்க முடியவில்லை. அதனால் அவர் தன் கணவரிடம், அந்த அம்மா மக்கள் திலகத்தை பார்க்க விரும்புகிறார்கள், அந்த அம்மா எந்த கல்லூரியிலிருந்து வருகிறார்கள் என்பதை மட்டும் சொல்லிவிடுங்கள், மற்ற விவரம் எதையும் சொல்ல வேண்டாம், அதை அந்த அம்மாவே மக்கள் திலகத்திடம் நேரில் சொல்லிக் கொள்ளட்டும் என்றார். ஸ்ரீதரை பொறுத்தவரை அந்த பெண்மணியை மக்கள் திலகத்திடம் அறிமுகம் செய்து வைப்பதில் சிரமம் எதுவும் இல்லை. ஆனால் நன்கொடை கேட்பவர்களை எவ்வாறு அறிமுகம் செய்து வைப்பது, அதுதான் அவருக்கு தர்ம சங்கடமாக இருந்தது. படப்பிடிப்பு நடைபெற்றுக் கொண்டிருந்த போது ஸ்ரீதர் மக்கள் திலகத்திடம் தனியாக, என் மனைவியின் கிளாஸ்மேட் கல்லூரி ஒன்றில் ஆசிரியராக பணிபுரிகிறார்கள், அவர்கள் உங்களை சந்திக்க விரும்புகிறார்கள், கல்லூரிக்காக உங்களிடம் நன்கொடை கேட்க விரும்புகிறார்கள், ஆனால் நான் அறிமுகம் செய்து வைக்கிறேன் என்பதற்காக எனக்காக நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம், உங்களால் எப்படி தவிர்க்க முடியுமோ அப்படி தவிர்த்து விடுங்கள் என்றார். அதை கேட்டு மக்கள் திலகம் எதுவும் சொல்லவில்லை, மௌனமாக சென்று அமர்ந்தார். அதன் பிறகு ஸ்ரீதர் அந்த பெண்மணியை அழைத்து வந்து மக்கள் திலகத்திடம் அறிமுகம் செய்து வைத்தார். அந்த பெண்மணி மக்கள் திலகத்திடமிருந்து அதிகபட்சமாக 500 ரூபாய் எதிர்பார்த்தார்கள். ஆனால் மக்கள் திலகம் செய்தது என்ன தெரியுமா? அந்த பெண்மணியிடம் சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்து விட்டு 5000 ரூபாய்க்கு ஒரு செக் எழுதி கொடுத்தார். 500 ரூபாய் எதிர்பார்த்த ஆசிரியை 10 மடங்கு அதிகமாக கிடைத்ததும் பிரமித்து போனார். ஸ்ரீதரும் அப்படியே அயர்ந்து போனார்.